செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் லாஸ்ட் லெசனுங்க, உடல் நலமும் சுகாதாரமும். இந்த லெசனை வந்து எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம படிக்க தேவையில்லைங்க. நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன பாயிண்ட்ஸ் தேவையோ அதை மட்டும் பார்க்கலாங்க. வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து எந்த வைரஸால் வருது, எந்த பாக்டீரியாவில் வருது, அதோட தடுப்பூசிகள்லாம் என்ன, அதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் படிச்சுக்கிட்டே போதுங்க. நோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பேசிக்கானது, சும்மா தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வாழும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுருக்கணும். அப்புறம் வடிகால்கள், இந்த சாக்கடை அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது சரியான முறையில் மூடி இருக்க வேண்டும். அடுத்து தேர்ட் பாயிண்ட், கழிவு நீரை வந்து திறந்த வெளியில் வெளியேற்றக்கூடாது. அதே மாதிரி வீட்டு குப்பைகளை வந்து அரசு வழங்கியுள்ள குப்பை தொட்டியில் தான் போடணும். இதெல்லாம் வந்து பேசிக்கானதுங்க. தேவையான பாயிண்ட் பாருங்க. டெங்கு காய்ச்சலானது DEN 12 வைரஸால் ஏற்படுகிறது. இது வந்து பிளேவி வைரஸ் வகையை சார்ந்தது. டெங்கு காய்ச்சல் ஏற்படுத்தும் வைரஸ் வந்து எந்த வைரஸ் வகையை சார்ந்ததுங்க? பிளேவி வைரஸ் வகையை சார்ந்தது. டெங்கு காய்ச்சல் வந்து எந்த கொசுவால் பரவுதுங்க? ஏடிஸ் கொசுவால் பரவுகிறது. இது ரத்த தட்டை அணுக்களின் எண்ணிக்கை குறைக்கும். டெங்கு காய்ச்சல் வந்தால் ரத்த தட்டை பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது வந்து ரத்த தட்டை அணுக்களின் எண்ணிக்கையை குறைக்கும். இதில் முக்கியமானது வந்து டெங்கு காய்ச்சல் வந்து DEN 12 virus, இது வந்து பிளேவி வைரஸ் சார்ந்தது, ஏடிஸ் கொசு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உடல் பராமரிப்பு, பற்கள் பராமரிப்பு, கண் பராமரிப்பு, இதெல்லாம் வந்து பேசிக்கானது இருக்குங்க. நீங்கள் வேணால் ஒரு டைம் படிச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் பார்த்துட்டே போகலாம். இப்போ முக்கியமான பாயிண்ட்ஸ்னு பார்த்தோமா, அந்த டேப்லெட் காலத்தை படிச்சுக்கணும். நோய்களின் பெயர்கள், காரணிகள். ஈறுகளின் இரத்த கசிவுனா வைட்டமின் சி குறைபாடு, இது நம்மளுக்கு தெரிஞ்சது தாங்க. இதுக்கு வந்து தீர்வு சிட்ரஸ் பழங்கள். இது வந்து அவ்வளோ கஷ்டமானலாம் இருக்காது, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். பற்சிதைவுனா பற்களில் பாக்டீரியா காணப்படுகிறது, அதுக்கு வந்து பல் துலக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து புரதிசு நோய்னா புகையிலை மெல்லுதல்னால ஏற்படுது. இது வந்து புகையிலே மெல்லுதலை தவிர்க்கணும். அதே மாதிரி இன்னொரு டேப்லெட் காலம் வந்து இது கண்களை பாதிக்கும் நோய்கள், இதுவும் முக்கியமானது, இதையும் படிச்சுக்கலாம். மாலைக்கண் நோய்னா ஏற்கனவே படிச்சதுங்க, வைட்டமின் ஏ குறைபாடு, மாலைக்கண் நோய். தாக்கங்கள் என்னென்ன? இரவில் அல்லது மங்கலான ஒளியில் நன்கு பார்ப்பது கடினம். தீர்வுகள் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின், தாதுக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இளஞ்சிவப்பு கண் நோய்னா அந்த கண்ணோட கருவிழி பகுதியை சுற்றி அந்த வெள்ளை பகுதி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பிங்க் கலரில் காணப்படும். அதுதான் விழி வெண்படல அலர்ஜி அப்படின்னு சொல்லி. இது வந்து வைரஸாலையும் பாக்டீரியாவும் ஏற்படும். இது வந்து ஒருத்தங்களிருந்து இன்னொருத்தங்களுக்கு தொற்று நோய், மெட்ராஸ் ஐன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த டைப்பில் வரும். இது வந்து ஒருத்தங்களிருந்து இன்னொருத்தங்களுக்கு பரவுற நோய். இதுக்கு வந்து என்னங்க தீர்வு? நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட கண் சொட்டு மருந்து அல்லது வீட்டு வைத்தியம். அடுத்து வந்து வண்ணக்குருட்டுத்தன்மைனா கலர் பிளைண்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து மரபு நோய். ஒருத்தங்க அவங்க ஃபாதர்லேருந்து அவங்க சன்னுக்கு அது மாதிரி மரபுவாக மாறிட்டே வரும். இதோட தீர்வு வந்து இதுக்குன்னா சிகிச்சை கண்டுபிடிக்கல. பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்கள், இதுக்கு மேலே படிக்கிறதாங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். பாக்டீரியா நோய்கள் என்னங்க? காச நோய், காலரா, டைஃபாய்டு.
பாக்டீரியா நோய்கள் என்ன, வைரஸ் நோய்கள் என்னன்னு நீங்கள் தனியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கணுங்க. சில டைம் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொடுப்பாங்கன்னா, வைரஸ் நோய்கள் அப்படின்னு சொல்லி 3 வைரஸ் நோய்கள் கொடுத்துட்டு ஒரு பாக்டீரியா நோய்கள் ஆப்ஷனில் கொடுத்தாங்களா, அது நம்ம கரெக்டாக போடுற மாதிரி படிச்சிருக்கணும். இப்போ வந்து பாக்டீரியா நோய்கள் என்னென்னங்க? ஃபர்ஸ்ட்டு காச நோய் அப்படின்னா இந்த டிபி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது காச நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே. காச நோய் எதன் மூலம் பரவுங்க? காற்றின் மூலம் பரவும். தும்முதல், நோயுற்றோரின் தொடர்பில் இருந்தால் அவர்கள் மூலம் அவர்களோட நோயுற்றவர்களோட பொருட்கள் எடுத்து பயன்படுத்துறதுனாலும் காச நோய் பரவுங்க. இதோட அறிகுறிகள் வந்து காய்ச்சல், எடை இழப்பு, தொடர்ந்து இருமல், சளி, ரத்தம் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம். காசநோய் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. இதில் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியது என்னென்னா, காசநோய்னா அது ஒரு பாக்டீரியா நோய். அது வந்து என்ன பாக்டீரியாவில் ஏற்படுதுன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே. தடுப்பு மற்றும் சிகிச்சை. காச நோயோட தடுப்பூசி வந்து பிசிஜி தடுப்பூசி. அடுத்து தேர்ட் வந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க, டாட் என்ற மருந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுதல். காச நோயோட தடுப்பூசியும் படிக்கணுங்க, பிசிஜி தடுப்பூசி. அதை விட முக்கியமான பாயிண்ட் வந்து டாட் என்ற மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கொள். டாட் என்ற மருந்து எதுக்குங்க? காச நோய்க்கு. நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து காலராவை ஏற்படுத்தும் பாக்டீரியா விப்ரியோ காலரே. இது வந்து அசுத்தமான உணவு மற்றும் நீர் மூலம் பரவும். அறிகுறிகள் என்னன்னா வயிற்றுப்போக்கு, தசைவலி மற்றும் வாந்தி. காலராக்கு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இல்லைங்க அந்த மாதிரி மருந்துகள்லாம். இது வந்து பேசிக்காக சுத்தமாக இருக்கணும், வீடை சுற்றி சுத்தமாக வச்சுருக்கணும், அதே கொதிக்க வச்சு தண்ணியை குடிக்கணும். அதே மாதிரி காலராக்கு எதிரான தடுப்பூசியை போட்டுக்கணும். டைஃபாய்டு சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியாவால் ஏற்படுது. டைஃபாய்டும் அசுத்தமான உணவு மற்றும் நீர் மூலம் பரவுது. காலராவும் அதே மாதிரி தான். இதோட அறிகுறிகள்னு பார்த்தோம்னா பசியின்மை, தீவிர தலைவலி, அடிவயிற்றில் புண்கள், தடிப்புகள், தீவிர காய்ச்சல் 104 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் கூட போகும். டைஃபாய்டுக்கும் காலராக்கும் ஒரே தடுப்பு சிகிச்சைகள் தாங்க. கொதிக்க வைத்த நீரை பருகணும், சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கணும், அதே மாதிரி தடுப்பூசியை போட்டு. வைரஸ் மூலம் பரவும் நோய்கள் மஞ்சள் காமாலை, சின்னம்மை மற்றும் ரேபிஸ். இது மூணு வைரஸ் மூலம் பரவும் நோய்கள். பாக்டீரியா மூலம் பரவும் நோய்கள் என்னென்னங்க பார்த்தோம்? காலரா, டைஃபாய்டு, காச நோய். இது மூணு பாக்டீரியா நோய்கள். வைரஸ் நோய்கள்னா மஞ்சக்காமாலை, சின்னம்மை, ரேபிஸ். அடுத்து வந்து மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலை வந்து ஹெப்பாட்டிட்டிஸ் வைரஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ABCDEன்னு 5 டைப் இருக்குங்க. இது வந்து இறப்பு கூட ஏற்படுத்த அளவுக்கு ஆபத்தான நோய். காமாலை எப்படி பரவுதுன்னா அசுத்தமான நீரால் பரவும். அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலை பாதித்தவங்க போடுற ஊசி மூலியமாக பரவுங்க. அதே மாதிரி அவங்க அந்த நோய் தொற்று உள்ளவங்க வேறவங்களுக்கு ரத்தம் கொடுத்தாலும் அந்த ரத்தத்தின் மூலம் பரவும். மஞ்சக்காமாலை நோயோட முக்கியமான அறிகுறி என்னங்க? பசியின்மை, அனோரக்சியா ரொம்ப முக்கியமானதுங்க. இது கொஞ்சம் படிக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், கேள்விப்படாத மாதிரி தான் இருக்கும், படிச்சுக்கோங்க. பசியின்மைனா மஞ்சக்காமாலைக்கு முக்கியமான அறிகுறி பசியின்மை, அனோரெக்சியா. அடுத்து வாந்தி, சிறுநீர் மற்றும் கண்களில் மஞ்சள் நிறம் தோன்றுது. தடுப்பு மற்றும் சிகிச்சைகள் வந்து கொதிக்க ஆற வைத்த குடிநீர், முறையான கைகளை சுத்தம் செய்தல். தட்டம்மை. தட்டம்மை ஏற்படுத்தும் வைரஸ் எதுங்க? வாரிசெல்லா ஜோஸ்டர். அம்மை நோய் வந்து காற்றின் மூலம் பரவும் ஒரு நோய்ங்க. இதோட பொதுவான அறிகுறிகள்னு பார்த்தா காய்ச்சல், தலைவலி, தடிப்புகள், உடல் முழுவதும் தடிப்புகள் தோன்றும். தட்டம்மையோட முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாரிசெலா ஜோஸ்டர் அப்படிங்கிற வைரஸால் ஏற்படும் நோய். தடுப்பு மற்றும் சிகிச்சை முறைகள்லாம் இப்போல்லாம் குழந்தை பிறந்ததுமே அம்மைக்கான தடுப்பூசி போட்டு விட்டுறாங்க. ரேபிஸ் பார்க்கலாம். ரேபிஸ்னா வெறிநாய் கடி. ரேபிஸ் வந்து இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோயாகும். ரேபிஸ் நோய் வந்து எந்தெந்த விலங்குகள் மூலம் பரவும்னா நாய் மூலம் பரவும், முயல், குரங்கு, பூனை ஆகியவை கடிப்பதன் மூலம் இது பரவுகிறது. நாய் மட்டும் இல்லைங்க. ஹைட்ரோபோபியா நீரை கண்டு பயம். 2 முதல் 12 வாரங்கள் காய்ச்சல் மற்றும் நடத்தையில் மாற்றம் ஆகியவை ரேபிஸ் நோயின் அறிகுறியாகும். ரேபிஸ் படிக்கும் போது முக்கியமானது என்னங்க? ஹைட்ரோபோபியா. பூனை இது மாதிரி ஏதாவது கடிச்சாவோ உடனே தடுப்பூசிலாம் போட்டுக்கணுங்க. ரேபிஸோட சிகிச்சை முறைகள்னா பார்த்தீங்கன்னா ரேபிஸை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து ரேபிஸ் ஹைட்ரோபோபியா வந்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்ம கண்டே பிடிக்க முடியும். ஒரு விலங்கு கடிச்சிச்சுன்னா 2 முதல் 12 வாரங்களில் நோய் அறிகுறி தெரியலாம், இல்லைன்னா 2 வருஷங்கள் கூட ஆகலாம். முன்கூட்டியே நம்ம தடுப்பூசி போட்டுக்கிட்டோம்னா இதோட பாதிப்பை குறைச்சிடலாம். அடுத்து தடுப்பூசி கொடுத்துருக்காங்க. தடுப்பூசினா என்னங்க? ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு எதிராக முன்னாடியே நம்ம தடுப்பாற்றலை நம்ம உடலில் உற்பத்தி செய்யறதுக்கு தான் தடுப்பூசி போட்டுக்கிறோம். குழந்தை பருவத்தில் போடப்படும் தடுப்பூசி 3 கொடுத்துருக்காங்க பாருங்க. பிசிஜினா ஃபஸ்ட்டு அந்த காசநோய் படித்தோம் இல்லைங்களா, அங்கே வந்து காசநோயோட தடுப்பூசி என்னங்க பார்த்தோம்? பிசிஜி. அதே இப்போலாம் பிறந்த குழந்தைங்களுக்கே பிசிஜி போட்டு விட்டுறாங்க. அடுத்து வந்து போலியோ. ரெண்டாவது போலியோ நம்மளுக்கு எல்லாம் தெரியுங்க. அடுத்து வந்து எம்எம்ஆர்னா அம்மை தடுப்பூசி. உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பாயிண்ட். லூகோடெர்மா அப்படின்னா மெலனின் நிறமி குறைபாட்டு நோய். நம்மளோட ஸ்கின்ல வந்து மெலனின் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். குறைஞ்சிட்டு வந்து நம்ம ஸ்கின் வந்து ஒரு ஒயிட் கலரில் ஃபாரினர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து லூகோடெர்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த நோய் வந்து எந்த வயதினர், பாலினம், இனத்தை சார்ந்தவரையும் பாதிக்கும். தீக்காயங்கள் முதல் நிலையில பார்த்தீங்கன்னா வெளிப்புற தோலோட அடுக்கு மட்டும் பாதிப்படைஞ்சிருக்கும், மேலே இருக்க நம்ம ஸ்கின் மட்டும். இரண்டாம் நிலையில உட்புற தோலும் கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்கும். மூன்றாம் நிலையில எப்படிங்க, முழு தோலும் உள்ளே இருக்க ஆழத்தில் இருக்கிற தோலும் பாதிப்படைஞ்சிருக்கும், அடிப்படை திசுக்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கும். மூன்றாம் நிலை தோல் காயங்களுக்கு வந்து வேற பகுதியிலிருந்து ஒரு ஸ்கின்னை எடுத்து கூட அந்த இடத்துல தீக்காயம் பட்ட இடத்துல வைப்பாங்க. கீழே டயக்ராம் பார்த்தா கொஞ்சம் நல்லா புரியும். ஃபஸ்ட்டு பாருங்கள், 3 டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டயக்ராமில் ஸ்கின்னோட மேல் பகுதி மட்டும் பாதிப்படைஞ்சிருக்கு. ரெண்டாவது டயக்ராமில் ரெண்டாவது லேயர் பாதிப்படைஞ்சிருக்கு. மூணாவது டயக்ராமில் ஃபுல் ஸ்கின்னுமே பாதிப்படைஞ்சு உட்புறத்தில் இருக்கிற திசுக்களும் பாதிப்படைஞ்சிருக்கு. மூணாவது ஸ்டேஜுக்கு தான் ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணுவாங்க, தோல் ஒட்டுதல். தீக்காயங்களுக்கு முதலுதவி. குளிர்ந்த நீரில் வந்து ஃபஸ்ட்டு கையை கழுவிடணும். தீக்காயம் பட்டால் குளிர்ந்த நீரில் கழுவணும். அப்புறம் கிருமி நாசினி அல்லது களிம்புகளை அதோட மருந்து தடவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டால் என்னங்க பண்ணணும்? ஒட்டாத்தன்மை கொண்ட துணியால் கட்ட வேண்டும். ஒட்டக்கூடிய தன்மையற்ற துணி அல்லது கட்டு துணியால் சுற்ற வேண்டும். இது வந்து பெரிய தீக்காயங்களுக்கு.
இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. இந்த லெசனில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி குயிக்காக ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாக்டீரியா நோய்கள் பார்த்தோங்க. இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்துடலாம். பாக்டீரியா நோய்கள்னால் காச நோய், காலரா, டைஃபாய்டு மூணும் பார்த்தோங்க. காச நோய் வந்து மைக்ரோ பாக்டீரியம் டியூபர்குலோ, இது வந்து டிபி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இதோட தடுப்பூசி என்னங்க? பிசிஜி. காச நோயோட முக்கியமான ஒரு பாயிண்ட்டுன்னு படிக்கும் போதே சொன்னாங்க, டாட் மருந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது வந்து காச நோய்க்கு தடுப்பு மருந்து. ரெண்டாவது காலரா பார்த்தோம். விப்ரியோ காலரோ அப்படின்னு சொல்லி பாக்டீரியாவால் ஏற்படுவது காலரா நோய். இது காலரா வந்து அசுத்தமான நீர் மற்றும் உணவுனால் ஏற்படுது. தேர்டு வந்து டைஃபாய்டு பார்த்தோம். இது என்ன பாக்டீரியாவால் ஏற்படுதுங்க? சால்மோனெல்லா டைஃபி. 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் கூட காய்ச்சல் காணப்படும். இது வந்து அசுத்தமான நீர் மற்றும் உணவுனால ஏற்படுது. அதுக்கு அடுத்தது வைரஸ் நோய்கள் பார்த்தோம். மஞ்சக்காமாலை, தட்டம்மை, ரேபிஸ் இது மூணும் வைரஸ் நோய்கள். மஞ்சக்காமாலை வந்து ஹெப்பாடைட்டிஸ் ஏ, பி, சி, டின்னு அப்படின்னு பார்த்தோங்க. நாலஞ்சு வகை பார்த்தோம். அதே மாதிரி மஞ்சக்காமாலைக்கு அறிகுறி மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுது, அப்புறம் காய்ச்சல். அடுத்து வந்து தட்டம்மை பார்த்தோம். வரிசெல்லா ஜோஸ்டர். தட்டம்மையோட என்ன வைரஸுங்க? வரிசெல்லா ஜோஸ்டர். அது வந்து ரேபிஸ் பார்த்தோம். ரேபிஸ் வைரஸால் ஏற்படுது. என்னங்க? வெறிநாய் கடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்தெந்த விலங்குகளால் ஏற்படுதுன்னா நாய், பூனை, முயல், குரங்கு, இது நான்கு விலங்குகளும். இது கடிச்சா உடனே தடுப்பூசி போட்டுக்கணுங்க. ரேபிஸ் நோயோட அடுத்த ஸ்டேஜ் என்னங்க? ஹைட்ரோபோபியா. ஹைட்ரோபோபியானா நீரை கண்டு வெறுப்பு. அடுத்து வந்து தீக்காயங்கள் பார்த்துங்க. இப்போ வந்து புக் பேக் கொஷின்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ரவி நல்ல மனநிலையும் திடகாத்திரமான உடலையும் பெற்றிருக்கிறான். இது எதை குறிக்கிறதுனா உடல் நலம். தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல, இதற்கும் சிறந்ததுன்னா மனதுக்கும் சிறந்தது. Option third. நாம் வாழுமிடம் எவ்வாறு இருக்க வேண்டும்னா சுத்தமாக இருக்க வேண்டும். நாலாவது, புகையிலை மெல்லுதலால் ஏற்படுவது பற்குழிகள், பற்குழி சிதைவு ஏற்படும். ஃபோர்த்து, முதலுதவி என்பதன் நோக்கம் வலி நிவாரணம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் மக்கள் சமூகம் என அழைக்கப்படுகிறார்கள். நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டினா மக்கும் குப்பை தான் பச்சை நிறத்தில் இருக்கும். கண்கள் உலகினை காண பயன்படும் சாளரங்கள். முடியை மென்மையாக வைத்திருக்கும் மயிர்கால்கள் டேஸ் உற்பத்தி செய்கின்றன, எண்ணெயை உற்பத்தி செய்கின்றன, சீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது காசநோய் என்பது டேஸ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறதுங்க. முன்னாடி பார்த்தோம், மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலே. அடுத்து சரியா தவறா? அனைத்து உணவுகளும் மூடப்பட்டு இருக்க வேண்டும். சரி. சின்னம்மை லூகோடெர்மா என்று அழைக்கப்படுகிறது. தவறுங்க. சின்னம்மை என்னங்க? வரிசெல்லா அப்படின்னு தான் அழைக்கப்படும். லூகோடெர்மானா மெலனின் நிறமி குறைபாட்டு நோய். அடுத்து வந்து தேர்டு, வயிற்றுப்புண் ஒரு தொற்றா நோய். கரெக்டு. ரேபிஸ்னா இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயகரமான நோயாகும்னா அது சரிங்க. நான் தவறுன்னு குறிச்சிட்டேன், அது சரின்னு போட்டுக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த்து, முதல் நிலை தீக்காயம் முழுத்தோல் பகுதியையும் சேதப்படுத்தும் அப்படின்னா சேதப்படுத்தாதுங்க. மூன்றாம் நிலை காயம்னா முழுத்தோல் பகுதியும் சேதப்படுத்தும். நாலாவதுக்கு நான் வந்து தவறுன்னு குறிச்சிருக்கேங்க, நீங்கள் வந்து சரின்னு குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து பொறுத்துக. ரேபிஸ் வந்து ஹைட்ரோபோஃபியா, காலரா கால் தசை. இது மூணாவது காச நோய் வந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோ. அடுத்து ஹெப்பாடைட்டிஸ்னால் மஞ்சள் காமாலை, மஞ்சள் சிறுநீர்னு போட்டிருக்காங்க. டைஃபாய்டு வந்து சால்மோனெல்லா டைஃபி. நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.